Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கோட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். எதையும் மனமிட்டு பேசாத வரை எல்லாம் மன அழுத்தமே. அடுத்தவர்களைப் போல் வசதியாக வாழ முடியவில்லை என்று நினைக்காதே. நம்மை விட வசதியற்றவர்கள் கோடி பேர் இருக்கிறார்கள் என்பதை மனதில் கொள். கனத்த மனம். சரியான காரணம் தெரியவில்லை, சோகம் இல்லை, எனினும் இதழில் சிரிப்பு இல்லை. பாடல்கள் கேட்டாலும் மனதில் கனம் குறையவில்லை. யாரிடமாவது சென்று பேசி பார்க்கலாம் என்றால் என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. இமைகளை மூடினாலும் கண்களில் தூக்கமில்லை, மனதில் நிம்மதியில்லை. காரணம் ஏனோ தெரியவில்லை. எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்னே கனவுகளை வளர்த்து கொள்ளாதே. கையில் கிடைத்தவையே இந்த உலகில் நிரந்தரம் இல்லை. விளக்கிற்கு வெளிச்சம் தர மட்டும்தான் தெரியும். எங்கு தேவை என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். ஒரு பக்கம் அன்பும் மறுபக்கம் வெறுப்பும் சில பக்கங்களில் எதிர்பார்ப்பும் தான் நீ நீயாக இரு என்று மீண்டும் ஒரு முறை உணர்த்தி விடுகிறது. எத்தனை உஷாராய் இருந்தாலும் நன்மையோ தீமையோ நம்மை நோக்கி வந்து கொண்டேதான் இருக்கிறது. அதோடு தொடர்ந்து போராடி கொண்டிருப்பதே வாழ்வு என்றாகிறது. சகித்து கொண்டே போகும் வரை நமக்கு மரியாதை கிடையாது. பேச வேண்டிய இடத்தில் கட்டாயம் பேசிவிடுங்கள். எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள பழகிக்கோங்க. வாழ்க்கை எப்போ வேணாலும் எப்படி வேணும்னாலும் மாறிடும். என் வாழ்க்கையில் என்னையே மறந்து நான் நேசித்த ஒரே ஜீவன் என்றால் அது நீ மட்டும்தான். முடிந்து போனதை கனவாக நினைத்து கொள்ளுங்கள். நடக்கப் போவதை வாழ்க்கையாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.